இந்தியாவில் முதல் முறையே மருத்துவ உபகரணங்களுக்கான பிரத்யேகமாக மொட்மால் கோவையில் துவக்கம். கோவையில் மருத்துவ உபகரணங்களுக்காக பிரத்யேகமாக இந்தியாவின் முதல் மால் தொடங்கப்பட்டுள்ளது. மொட்மால் முயற்சியின் முக்கிய நோக்கம் குடிமக்களுக்கு சிறந்த தரமான சிகிச்சைகளை வழங்குவதற்காக மருத்துவத்துறையை மேம்படுத்துவதாகும். இதற்காக இந்த மால் பல்வேறு வகையான அனைத்து சிறப்பு மருத்துவ உபகரணங்களுடன் ஒரே தீர்வாக இருக்கும். மருத்துவர் RV Asokan, தேசிய IMA தலைவர் மருத்துவர் அபுல்ஹாசன், மாநில தலைவர் IMA TNSP மற்றும் இதர IMA உயர் அதிகாரிகள் மற்றும் மருத்துவர் ஜி பக்தவாச்சலம், தலைவர் KG மருத்துவமனை மற்றும் கோவை மூத்த மருத்துவர்கள் முன்னிலையில் மொட்மாலை திறந்து வைத்தார். மொட்மாலில் தீவிர சிகிச்சை பிரிவு உபகரணங்கள், டயாலிசிஸ் கருவிகள், ஒப்பனை உபகரணங்கள், மருத்துவமனை தளபாடங்கள், வீட்டு பராமரிப்பு பொருட்கள் மற்றும் பலவற்றை மிக தரத்தில் வழங்க உள்ளது. உபகரணங்கள் விற்பனை மற்றும் வாடகை நோக்கங்களுக்காக வழங்கப்பட உள்ளது. கோயம்புத்தூர் அவிநாசி சாலையில் மொட்மால் அமைந்துள்ளது.